ஒரு செவ்வக வயலின் அகலம் நீளத்தின் 60% ஆகும். அகலம் வந்து எப்படி இருக்குமா? நீளத்தின் 60%. அவ்வயலின் சுற்றளவு 800 மீட்டர் எனில் அவ்வயலின் பரப்பளவை காண்க. ஓகேவா? ஓகே, பரப்பளவு கேட்குறாங்க. பரப்பளவு ஃபார்முலாது நீளம் இன்ட்டு அகலம். ஓகே, அப்ப நீளம் அகலம் மதிப்பு தெரிஞ்சாதான் ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, ஸோ அப்ப என்ன பண்ண, ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கலாம் நீளம் அகலம். நீளம் அகலம் எனக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகேவா? அகலம் வந்து எனக்கு எப்படி இருக்குமா? நீளத்தின் 60%. ஓகே, அப்ப நீளம் வந்து 100% வச்சுக்குவோம். அப்ப அகலம் எனக்கு எவ்வளவு இருக்கும்? 60% தான் இருக்கும். ஓகேவா? அப்ப நீளம் 100% அகலம் எனக்கு எவ்வளோ? 60%. இப்போ இதை சுருக்கணும் எவ்வளோ பாரும்? 5 20 100, 3 20 60. அப்ப 5:3. ஓகேவா? அப்ப என்ன வச்சுக்கோ, 5x 3x. இப்போ சுற்றளவு வாங்க. அப்ப சுற்றளவு வந்து என்ன பண்ணலாம்? நீளம் அகலம் மதிப்புகளை கண்டுபிடிச்சலாம். ஓகே, அப்ப சுற்றளவு ஃபார்முலா என்ன வரும்? 2L + P. Okay, சுற்றளவு மதிப்பு எனக்கு எவ்வளோ? 800. அப்ப 2, எல்லோட மதிப்பு எவ்வளோ? 5x, பியோட மதிப்பு எவ்வளோ? 3x. Okay, அப்ப 2 2 இங்க அடிச்சா 400. அப்ப கூட்டினா 8x. அப்ப 8x 400னா ஒரு எக்ஸ் எவ்வளோ வரும்? 2 8 8, 5 8 40 0. அப்ப எக்ஸோட மதிப்பு எவ்வளோ? 50. அப்ப தூக்கி என்ன பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்ப ஒரு எக்ஸ் எவ்வளோ? 50? அப்ப 5x எனக்கு எவ்வளோ வரும்? 250. 3x எனக்கு எவ்வளோ வரும்? 150. ஓகேவா? அப்ப நீளம் வந்து 250, அகலம் வந்து எவ்வளோ? 150. இங்க அப்ளை பண்ணுங்க. ஸோ கொஸ்டின் என்ன பரப்பளவு. அப்ப என்னது? நீளம் இன்ட்டு அகலம். அப்ப நீளம் 250, அகலம் எவ்வளோ? 150. அப்ப 250 இன்ட்டு 150 எனக்கு எவ்வளோ வரும்? ஓகேவா? அப்ப 25 5 ஃபர்ஸ்ட் பெருக்குங்க. ஓகேவா? 25 5 எவ்வளோ வரும்னா 375 2 0. அப்ப 37,500 மீட்டர் ஸ்கொயர் இல்லைன்னா ஸ்கொயர் மீட்டர் எப்படினாலும் சொல்லலாம். ஓகே, 37,500 answer option second.